நீங்கள் போட்டியிடுபவர்களில் ஒருவராக நீங்கள் இருங்கள், முந்திக் கொள்ளுங்கள். ஆக இப்படியான வசனங்களை நாம ஆராயும் பொழுது, ஏன்னா அல்லாஹுடைய ஒரு வார்த்தை குர்ஆன்ல அதனுடைய ஆழமான கருத்து இருக்கும். வெறுமனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல மாட்டான். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு எதை கூறுகின்றான் என்று சொன்னால், உங்களுடைய காலம் ரொம்ப குறைவானது, உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஆயுள் ரொம்ப குறைவானது. நீங்கள் விரைந்து நீங்கள் அமல்களை செய்தால்தான் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். உங்களுடைய அமல்களுடைய அந்த ஏடுகளை நீங்கள் அதிகரிக்க முடியும், நன்மை ஏட்டை நீங்கள் அதிகரிக்க முடியும். உங்களுக்கு இன்றைய தினம் தான் இருக்கின்றது, இதுதான் உங்களுடைய நாள். நாளைய தினம் உங்களுக்கு இல்லை. அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆதலால் நீங்கள் விரையுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். இந்த நொடி, இந்த நிமிடம் உங்கள் கையில் இருக்கின்றது. இந்த நொடியை நீங்கள் எவ்வாறு அதை நன்மையாக நீங்கள் மாற்றப் போகின்றீர்கள் என்பதை அல்லாஹ் ஆழமாக கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸினுடைய விரிவாக்கம் தான் நீங்க பார்க்க போறோம். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ் ஹசன் என்ற தரஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், பாதிரு பில் அஅமாலி சபஅன். இங்கேயும் பாருங்க, அதே எவ்வாறு அல்லாஹ் குர்ஆன்ல விரயங்கள், முந்துங்கள், போட்டியிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றானோ, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதே வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பாதிரு, பாதிரு அப்படின்னா முந்துங்கள் என்று அர்த்தம், விரைந்து செய்து கொள்ளுங்கள். பாதிரு எதை? அமால், உங்களுடைய அமல்களை. சபஅன், 7 விஷயங்கள் வருவதற்கு முன்னால், 7 தடங்கள் உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள், அமல்களை செய்து கொள்ளுங்கள். அந்த 7 தடங்களில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களால செய்ய முடியாது. 7 தடங்கள் இருக்கு. அது 7 தடங்கள் மனிதன் அடைந்து விட்டால், ஏதாவது ஒரு தடங்களை அடைந்து விட்டால் அவனால் அமல்கள் செய்வது கடினமாகிவிடும், சுலபமாக செய்ய முடியாது.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது கேட்குறாங்க, ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இது அந்த வாக்கியத்தை சொல்லிட்டு 7 தடங்களுக்கு முன்னாடி நீங்கள் அமல்கள் செய்து கொள்ளுங்கள் இந்த வாக்கியத்தை சொல்லிட்டு, ஹல் தன்தஸிரூன இல்லா ஃபக்ரன் முன்சியன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் உங்களை மறக்கடிக்கக்கூடிய, மார்க்கத்தை மறக்கடிக்கக்கூடிய வறுமையை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா, காத்து கொண்டிருக்கின்றீர்களா? முதலாவது தடங்கல் எனது மறக்கடிக்கக்கூடிய வறுமை. சாதாரண வறுமை இல்லை, ஒரு மனிதனை அவனுடைய மார்க்கத்தை மறக்கடிக்கக்கூடிய வறுமை. வறுமை கோட்டு கீழே இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம்? மனிதனுடைய முழுமையான நோக்கம் என்னவாக இருக்கும்? பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும், பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை நடத்த வேண்டும். அப்படிதான் அவனுடைய கவனம் இருக்குமே தவிர மார்க்கத்தில் அவனுடைய கவனம் இருக்காது, இபாதால அவனுடைய கவனம் இருக்காது, இபாதாவில் அவனுடைய நேரம் குறைவாக விடும். அப்படிப்பட்ட நிலைமை வருவதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிருங்க, உங்களுடைய அமல்களை செய்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலைமையை வராமல் இருப்பதற்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்கள். ஃபக்ரன் முன்சியன், மறக்கடிக்கக்கூடிய வறுமை. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, சாதாரண வறுமை இல்லை, மார்க்கத்தை இபாதாவை மறக்கடிக்கக்கூடிய வறுமை. நம்ம பார்க்குறோமா இல்லையா? நம்ம ரொம்ப வேலைக்கே திண்டாட்டமா இருப்பாங்க, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கு அவருடைய எல்லா விதமான நோக்கமும் எதுவாக இருக்கும்னு சொன்னா பொருளாதாரத்தை ஈட்டுவதாக தான் இருக்கும். இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவு கினன் முத்கியன். கினன், கினா என்று சொன்னால் பொருளாதாரம். உங்களை வரம்பு மீற செய்யக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்களா? அதற்கான எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா இபாதா செய்யாமல்? அதாவது வறுமை கோட்டு கீழே இருந்து அதுவும் பிரச்சனை. ஒரு அளவுக்கு பொருளாதாரம் அதிகமாகி அவனை தன்னையே மறக்கடிக்கக்கூடிய அதுவும் பிரச்சனை. முத்துகியன், முத்துகியன்னு சொன்னா வரம்பு மீறக்கூடிய பொருளாதாரம் அதிகமாக வந்துவிட்டால் மனிதன் வரம்பு மீறிடுவான். அவனுடைய எல்லைக்கு அப்பாற்பட்டு பொருளாதாரம் இருக்கும் பொழுது வரம்பு மீறி அல்லாஹ்வை மறந்துடுவான். அப்படிப்பட்ட பொருளாதாரம் வருவதற்கு முன்னாடி நீங்கள் இபாதாவை செய்து கொள்ளுங்கள். பொருளாதாரம் நல்ல விஷயம்தான். ஒரு மனிதன் பணக்காரராக இருப்பது, பொருளாதார செல்வத்தோடு இருப்பது நல்ல விஷயம். ஆனா அதே செல்வம் அவனை மறக்கடிக்கக்கூடிய, அவனை வரம்பு மீறக்கூடிய செல்வமாக மனிதனாக மாற்றுவது மோசமான விஷயம். அது வருவதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, நீங்கள் இபாதாவை செய்து கொள்ளுங்கள். சூரத்துல் அலக்ல அல்லாஹ் கூறுகின்றான், இஸ்தக்னா. மனிதன் வரம்பு மீறுவான். எப்போ வரம்பு மீறுவான்னு சொன்னா அவனுக்கு அதிகமான பொருளாதாரம் வரும் பொழுது, அவன் அதை பார்க்கும் பொழுது, இன்ன இலா ரப்பிக ருஜா, ஆனா அவனுக்கு தெரியாது நிச்சயமாக அவன் அல்லாஹ்விடத்தில் திரும்பக்கூடியவனா இருக்கின்றான். இப்போ இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப மோசமானது. ஒரு மனிதன் சாதாரணமான அவனுக்கு போதுமான அளவு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைமையில் அவன் இபாதாவில் இருப்பான். எனக்கு இது நான் சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், எனக்கு இது போதுமானதாக இருக்கின்றது, அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்திட்டு அவன் அதிகமான நேரம் எவ்வாறு நம்முடைய நன்மை ஏட்டை அதிகப்படுத்துவது அதுல அவன் குறிக்கோளா இருப்பான். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடங்களா கூறுகின்றார்கள், அவ் மரதன் முஃப்சிதன், உங்களை பலகீனப்படுத்தக்கூடிய நோயை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? மரதன் முஃப்சிதன், சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது தடங்கல். மனிதன் நோய் வந்துருச்சுன்னு சொன்னா பலகீனம் அடைஞ்சிருவான், பலகீனம் அடைஞ்சிருவான். பலகீனம் அடைஞ்சிட்டான்னு சொன்னா அவனால் இபாதத் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நோய் வருவதற்கு முன்னாடி நீங்க பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள், நோய் வராமல் இருப்பதற்காக வேண்டி. ஏன்னா நோய் வந்துச்சுன்னு சொன்னா அவனால் என்ன பண்ண முடியாது, சரியான அவனுடைய சராசரி அமல்களில் ஈடுபட முடியாது. நான்காவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ் ஹரமன் முஃபன்னிதன். ஹரம், ஹரமன் முஃபன்னிதன். ஹரமன் சொன்னா முதுமை, முஃபன்னிதன் அப்படின்னு சொன்னா அவனை இயலாமல் ஆக்கக்கூடிய முதுமை. முதுமை என்பது மனிதனுடைய நியதி, அல்லாஹ் மனிதனுக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு நியதி, அது வந்தே தீரும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஆயுளை 80 ஆண்டுகள் வைத்திருக்கிறான் என்று சொன்னா அவன் முதுமை அடைந்தே தீருவான், 80 70 60. ஆனா முதுமை எப்படிப்பட்ட முதுமையில் சில பேர் என்ன திடகாத்திரமா இருப்பாங்க, பலமா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, கால்கை சுகத்தோடு இருப்பாங்க. அது வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும், யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை தா, அதே போல எனக்கு வந்து பலத்தை தா, ஆரோக்கியத்தை தா, நடமாடக்கூடிய கடைசி வரைக்கும் யாருடைய தயவும் இல்லாமல் நான் வந்து இருக்க வேண்டும் என்ற துஆவுமே கேட்கணும். இவங்க என்ன சொல்றாங்க, நபிகளாம் என்ன சொல்றாங்க, உங்களை இயலாமல் ஆக்கக்கூடிய முதுமையை நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்களா? மனிதன் முதுமை, சில பேர் அல்லாஹ் காப்பாற்று, முதுமையை வந்துருச்சுன்னு சொன்னா அவனால இயலாமல் போயிடுவான், உட்கார்ந்து தொழுகக்கூடிய நேரம் இல்லை, அவங்களால பள்ளிவாசலுக்கு வர முடியாது, அவங்களால படியை ஏற முடியாது. அதற்கு முன்னாடி நீங்கள் இபாதத் செஞ்சு கொள்ளுங்க, அது வருவதற்கு முன்னாடி அதற்கான பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க, அப்படிப்பட்ட நிலைமை வந்துடக்கூடாது. ஹரமன் முஃபன்னிதன்.
ஐந்தாவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவு மௌத்தன் முஜ்ஹிசன், திடீரென்று வரக்கூடிய மரணத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? திடீரென்று வரக்கூடிய மரணம், எதிர்பாராத மரணம். இப்போ இன்றைக்கு நம்முடைய ஆயுள் என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க 60-70ன்னு சொன்னாங்க. அதற்கு கீழே போய்கிட்டு இருக்கு. மரணம் என்பது எந்நேரம் வரக்கூடிய ஒரு செய்தியாக ஆகிவிட்டது. மௌத்தன் முஜ்ஹிசன். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது ஆறாவது அத்-தஜ்ஜால், Thajjal அவன் வருகைக்காக வேண்டி நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீர்களா? அவன் வந்துட்டான்னு சொன்னா உங்களால் அமல் செய்ய முடியாது. அப்ப நம்ம நினைக்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க. சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் நமக்கு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனா யார் முதலாவது சொல்லப்பட்டவங்க? சஹாபாக்கள். அவங்க காலகட்டத்தில் தஜ்ஜாலுடைய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையே கியாமத் நாளுடைய அடையாளங்களில் நெருக்கமான அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை, அவர்களுடைய நபித்துவம். அவங்களோட நபித்துவம் பற்றி சொல்லும் பொழுது நானும் மறுமை நாளும் இவ்வாறு இருக்கின்றோம், அதாவது ரொம்ப நெருக்கம். அப்போ நமக்கு இந்த ஹதீஸ் இன்னும் பொருத்தமாக இருக்கின்றது. நாம இன்னும் மறுமை நாளை நெருங்கி ரொம்ப நெருங்கிட்டோம். ஏன்னா ஏராளமான சிறு அடையாளங்கள், இன்னும் சொல்ல போனா 100% 99% சிறு அடையாளங்கள், மறுமை நாளுடைய சிறு அடையாளங்கள் வந்து விட்டன. இனிமேல் வர வேண்டியது என்னன்னு சொன்னா 10 பெரும் அடையாளங்கள் தான். அதுல ஏதாவது ஒண்ணு வந்துருச்சு, இந்த Thajjal வந்து அதுல ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா அடுத்து தொடர்ச்சியா அந்த 10 வந்துடும். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு ஜும்ஆவிலும் சூரத்துல் கஹஃப், ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் மஸீஹி Thajjal, ஒவ்வொரு தொழுகையிலுமே ஒவ்வொரு தஷஹுத்ல நாம அதுக்காக வேண்டி பாதுகாப்பு தேடுகின்றோம், தஜ்ஜாலுக்காக வேண்டி. அதனால இது ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று நம்ம எண்ணவே கூடாது. இது வருவதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இபாதத்தை செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனை பற்றி சொல்லும் பொழுது அபி Thajjal ஃபஷர்ருன் காயிபுன் யுன்ததர், அவன் மோசமானவன், மறைவான விஷயங்களில் மோசமான ஒரு விஷயம் யாருன்னு சொன்னா இந்த Thajjal. Thajjal வந்து அவனுடைய ஃபித்னா வந்து மனிதர்களுக்கு ரொம்ப மோசமானது என்ற ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க வந்து ஆட் பண்றாங்க கூட. அடுத்து ஏழாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவிஸ்ஸாஅத்து, மறுமை நாள் வருவதற்காக வேண்டி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா?
ஃபஸ்ஸாஅத்து அதுஹா வ அமர். அந்த சாஅ வந்து அந்த மறுமை நாள் வந்து எப்படிப்பட்டதுன்னு சொன்னா ரொம்ப கடினமானதும் மோசமானதுமா இருக்கின்றது. அதுஹா வ அமர், அது நீங்க உங்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. அது வருவதற்கு முன்னாடி நீங்கள் அமல்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் என்னன்னு சொன்னா அவனுடைய உயிர் தொண்டைக்குழியை வரும் வரை. தொண்டைக்குழியை வந்து விட்டால்னு சொன்னா அவனுக்கு தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால தான் ஃபிரௌனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படலை. ரப்பி மூசா வ ஹாரூன் என்று சொன்னான். கடல்ல மூழ்கடிக்கும் பொழுது அவன் பார்த்துட்டான், அவன் இதுதான் அவனுடைய கடைசி நிமிடம் என்று சொல்லி. அப்போ சொல்ற ரப்பி மூசா வ ஹாரூன். அப்ப அல்லாஹ் சொன்ன ஆல் ஆன ஆல் ஆன வகத் அஸைத கப்லு வ குன்த மினல் முஃப்ஸிதீன். இந்த நேரத்திலேயா, இப்பொழுதா, இதற்கு முன்னாடி நீ ரொம்ப அநீதம் செய்த அநியாயக்காரர்கள் ஒருவனாக இருந்தாய், இப்பொழுது நீ வந்து திருந்திட்டாயா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்கிறான். அப்ப அந்த ஒரு நொடி நமக்கு வருவதற்கு முன்னாடி இன்னும் நமக்கு என்ன இருக்கின்றது? நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தை நாம ஒவ்வொரு நேரத்தையும் சரியான முறையில் எந்த ஒரு தேவையில்லாத விஷயம் ஈடுபடாமல் நம்ம செலவழிக்க வேண்டும். அப்போ 6-7 விஷயங்கள் நபிகள் என்ன சொன்னாங்க? முதலாவது மறக்கடிக்கக்கூடிய வறுமை, இரண்டாவது வரம்பு மீறக்கூடிய பொருளாதாரம், மூன்றாவது மனிதனை பலகீனப்படுத்தக்கூடிய நோய், நான்காவது மனிதனை இயலாமல் ஆக்கக்கூடிய முதுமை, ஐந்தாவது திடீரென்று வரக்கூடிய மரணம், ஆறாவது Thajjal, ஏழாவது மறுமை நாள். இந்த 7 தடங்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லியிருக்கின்றாங்க. அதை சொல்வதற்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வார்த்தை என்னன்னு சொன்னா பாதிரு, நீங்கள் விரைந்து செல்லுங்கள். எவ்வாறு அல்லாஹ் அங்க பயன்படுத்தியிருக்காரோ குர்ஆன்ல, விரைந்து செல்லுங்கள். அதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன? காரணம் என்பது மனிதர்களே, முஸ்லிம்களே, உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கின்றது, உங்களுடைய காலம் குறைவாக இருக்கின்றது, அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.